இலங்கையின் குற்ற வழக்குகளில் பெரும் அதிர்ச்சியையும் காவல்துறைக்கு சவாலையும் ஏற்படுத்திய கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்ட இசாரா செவ்வந்தி குற்றப்புலனாய்வுத்துறையின் சிறப்பு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் சானி அபேசேகரவின் மேற்பார்வையிலும் ஏ எஸ் பி ரொஹான் ஒலுகலவின் வழிநடத்தல்களும் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி குறித்த குற்ற செயல் நடைபெற்ற எட்டு மாதங்களுக்கு பிறகு நேபாளத்தில் கைது செய்யப்பட்டார். மேலும் இசாரா செவ்வந்தி உட்பட ஆறு பேர் நேற்று நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இசாரா செவ்வந்தி உட்பட நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஆறு பேரிடமும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலதிக தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் அறுவர் நேற்று மாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். நேபாளத்தினுடைய காத்மண்டுவிலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது கொழும்பு குற்றவியல் பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய சுற்று வளைப்பின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டிருந்தனர். கெகல்பத்ர பத்மே வழங்கிய தகவல்களினுடைய அடிப்படையிலேயே இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருந்தார். இதில் இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற இரு சந்தேக நபர்களும் குற்றப்புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இப்போது இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேபாளத்திலிருந்து நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட செவ்வந்தி குழுவினர் விமானத்தில் வரும்போது எடுக்கப்பட்ட படங்கள் சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வருகின்றது. கொழும்பு நீதிமன்றத்தின் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் நிதி வசதி இல்லாத பெண் ஒருவருக்கு பண உதவி செய்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். சஞ்சீவ கொலையின் போது நீதிமன்றத்திற்கு சென்ற தன்னை உண்மையான வழக்கறிஞர் என எண்ணிய பெண் தன்னை வழக்கு ஒன்றை வாதாட அழைத்ததாக இசாரா தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்தே குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்த துப்பாக்கியை கமாண்டோ சமிந்துவிற்கு வழங்கியதாகவும் இசாரா செவ்வந்தி வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமிந்து துப்பாக்கியை இடுப்பில் செருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்திற்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சமிந்து துப்பாக்கியை எடுத்து சஞ்சீவவை நோக்கி பிரயோகித்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறே வெளியில் ஓடிச் சென்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நடவடிக்கையினுடைய ஆரம்பத்திலிருந்தே எவ்வாறு திட்டமிடப்பட்டது என்பதையும் எதிர்காலத்தில் ஜே கே பாய் என்ற நபரிடமிருந்து பெறப்படும் முக்கியமான தகவல்களையும் காவல்துறையினர் விசேடமாக நோக்க உள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு அண்டை நாடான இந்திய புலனாய்வு அமைப்புகளின் ஆதரவும் பெறப்பட்டதாக அறிய முடிகிறது. சிறிது காலம் இசாரா இந்தியாவில் பதுங்கியிருந்த நிலையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என கண்டறியப்பட்டுள்ளது. மேற்கு மாகாண வடக்கு மாவட்ட குற்றப்பிரிவு இயக்குநர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறையின் காவல் ஆய்வாளர் கிகான் டி சில்வா தலைமையிலான குழுவால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறையின் விசாரணைகளின்படி மொரீசியஸ் பெண்ணாக போலி கடவுச்சீட்டை தயாரித்து மொரீசியஸுக்கு தப்பிச் செல்ல இசாரா திட்டமிட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த திட்டம் பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மே என்ற குற்றவாளியால் தீட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இசாராவிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட போலி கடவுச்சீட்டு அவருடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் என்ற நபரால் தயாரிக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. மொரீசியஸின் குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகத்தின் சில அதிகாரப்பூர்வ முத்திரைகளுடன் அவரை மொரீசியஸுக்கு அனுப்புவதே இவர்களின் திட்டம் என கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்ததாக கருதப்படும் ஜே கே பாய் துபாயில் அடிக்கடி தங்கியிருப்பவர் என கூறப்படுகிறது. இவர் குற்றவாளியாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் அவர் நாட்டிலிருந்து குற்றவாளிகள் தப்பிச் செல்வதில் ஈடுபட்டவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச மாஃபியா கும்பல்களுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின்படி இசாரா நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவுவதற்காக ஜே கே பாய்க்கு கெகல்பத்ர பத்மே பத்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை வழங்கியுள்ளார். மேலும் இசாரா இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு மட்டும் கெகல்பத்ர பத்மே சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் செலவிட்டுள்ளார் என்பதும் பின்னர் அவரது செலவுகளுக்காக ஒரு கோடிக்கும் அதிகமாக வழங்கப்பட்டது என்பதும் தெரிய வந்துள்ளது. இசாரா நேபாளத்தில் தங்கியிருப்பதை சிஐடி அதிகாரிகள் கண்டுபிடித்த பிறகு அவரை சிக்க வைக்கும் ஒரு ரகசிய நடவடிக்கை இலங்கை காவல்துறை அதிகாரிகளின் மிக குறைந்த குழுவை உள்ளடக்கி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்டர்போலின் உதவியுடன் ஜிஜிபி பிரியந்த வீரசூரிய சட்டத்தரணி மேற்பார்வையின் கீழ் மூத்த துணை டிஐஜி அசங்க கரவிட்ட உள்ளிட்ட சிஐடி அதிகாரிகளால் இந்த நடவடிக்கை ஆறு வாரங்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இசாராவை பிடிக்கும் நடவடிக்கையில் நேபாளத்தில் உள்ள உள்ளூர் காவல்துறையின் ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளது. மேலும் ரொஹான் ஒலுகல மற்றும் கிகான் டி சில்வா முதலில் ஜே கே பாயை கைது செய்துள்ளனர். அவர் காத்மண்டூரில் ஒரு பேருந்து நிலையத்திற்கு அருகில் தங்கியிருந்துள்ளார். ஜே கே பாய் கைது செய்யப்பட்டதற்கு பிற்பாடு இசாரா தொடர்பில் விசாரித்த பிறகு அவர் இருக்குமிடம் பற்றிய தகவல்களை பெற முடிந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் சரியான இடத்தை அடையாளம் காண கூடுதல் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இசாராவின் கையடக்க தொலைபேசி எண்ணை இணைய பகுப்பாய்வு செய்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவரது தொலைபேசி நேபாளத்தின் பத்பூரின் மாவட்டத்தில் இயங்கி வருவது கண்டறியப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதிகம் வசிக்கும் பக்தபூர் பகுதியில் சுமார் எண்ணூறு சதுர மீட்டர் பரப்பளவில் தொலைபேசி அலைவரிசை பரவியிருந்ததால் ஜே கே பாய் இசாராவை அழைத்து பணம் கொடுக்க ஒரு இடத்துக்கு வரச் சொல்லும் வகையிலான தந்திரோபாயத்தை அதிகாரிகள் பயன்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இசாரா தனது வீட்டை விட்டு வெளியே வந்தபோது நேபாள காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இசாரா கைது செய்யப்பட்ட இடத்திற்கு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அவருடன் கைது செய்யப்பட்ட இலங்கை குழு ஏற்கனவே தங்கியிருந்ததாக அறியப்பட்டுள்ளது. இசாரா இந்தியாவின் பெங்களூரைச் சேர்ந்த ஒரு பெண் போல் நடித்து நேபாளத்தின் பக்தபூரில் தங்கியிருந்ததாக நேபாள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த ஆடம்பரமான வீட்டை வீட்டின் உரிமையாளரான ஜே கே உடன் வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் புலனாய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஜே கே பாய் ஒரு மாதமாக அங்கேயே வசித்து வந்துள்ளார். இசாரா ஜே கே கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு தங்குமிடம் அளிக்கப்பட்ட மேலும் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சி என்ற பெண்ணும் ஒருவர். அவர் இசாராவை போலவே இருந்திருக்கிறார். மேலும் இசாராவின் புகைப்படம் மற்றும் தரவு பதிவுகளை பயன்படுத்தி போலி கடவுச்சீட்டு உருவாக்கி இசாராவை ஐரோப்பாவிற்கு அனுப்ப தயாராக இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. தக்ஷியுடன் இருந்த சுரேஷ் என்ற நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அவர் மீது கொலை உட்பட பல குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. அத்தோடு கேரள கஞ்சா கடத்தலிலும் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் கைது செய்யப்பட்ட மற்றும் இருவர் நுகேகொடவைச் சேர்ந்த பேபி மற்றும் கம்பஹாவைச் சேர்ந்த பாபா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பேபி மற்றும் பாபா எனப்படும் சந்தேக நபர்கள் பாதாள உலக குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்திலும் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நுகேகொடவின் ஜம்புகஸ்முல்லாவில் ஒரு தொழிலதிபர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் பபி போலீசாரால் தேடப்பட்டு வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட போது ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து தன்னை கைது செய்யாமல் விடுவிக்க பேபி கோரியதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் பங்கேற்ற காவல்துறை அதிகாரி ஒலுகல தொடர்புடைய நடவடிக்கைக்காக நேபாளத்திற்கு தந்திரோபாய முறையில் சென்றுள்ளார். தனது தொலைபேசி எண்ணை இலங்கையில் செயல்படும் வகையில் காட்டிக்கொண்டு அவர் நேபாளம் சென்ற பிறகு தூதரக அதிகாரிகள் அங்கு அவருக்கு உதவியதாக தெரிவிக்கப்படுகிறது. சஞ்சீவ கொலைக்கு பிறகு இசாரா மூன்று நாட்கள் நாட்டில் தங்கி மதுகம மற்றும் மித்தெனிய பகுதிகளில் சுற்றித் திரிந்த பிறகு யாழ்ப்பாணத்திற்கு சென்று யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளில் தெரிய வருகிறது. அது மாத்திரமல்லாது இந்த விவகாரம் ஆரம்பத்திலிருந்து பலதரப்பட்ட அதிர்வலையை கிளப்பியிருந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது பெரும் சர்ச்சையையும் உருவாக்கியிருக்கிறது. வெளிநாடுகளில் யாரும் பெரிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டால் பெரும்பாலும் அவர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட பின்னரே கைது குறித்த முழு பின்னணியும் வெளியில் அறிவிக்கப்படும். இருப்பினும் இந்த விடயத்தில் இசாரா செவ்வந்தி கைது தொடர்பில் முன்னதாகவே பலதரப்பட்ட விடயங்கள் வெளியாகியிருந்தது. குறித்த தகவல்கள் பிரபல அரசியல்வாதி ஒருவரால் ஊடகங்களுக்கு கசிந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கக்கூடிய குற்றவியல் அதிகாரிகளுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அத்துடன் இதன் பின்னும் பலதரப்பட்ட தகவல் காவல்துறை உயர் அதிகாரிகளினால் கசியலாம் என்ற அடிப்படையில் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறான நடவடிக்கைகள் அவர்களது மேலதிக விசாரணைகளை பெரிதும் பாதிக்கும் என அவர்கள் எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில் இதனால் ஏற்பட போகும் விளைவுகள், இந்த விசாரணைகளினுடைய அடுத்த கட்டம், அரசு தரப்பில் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை மற்றும் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப் போகின்றது.